உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அதிர்ச்சியில் திராவிட கட்சிகள். அப்படி என்ன ரிப்போர்ட்டை உளவுத்துறை கொடுத்திருப்பாங்க? எதற்காக இந்த திராவிட கட்சிகள் அதிர்ச்சியில இருக்கணும்? சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியும் எந்த அளவுக்கு 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பலத்தோட தேர்தலை சந்திக்க போறாங்க. அந்த தேர்தலுடைய முடிவுகள் என்பது இந்த திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
இதே படையோடு சட்டசபை கட்டிடத்தின் படிக்கட்டுகளை நான் ஏறின நான் பிரபாகரன் மகன்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி என்று சொன்னாலே இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை பேசாத தலைவர்கள் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ஒரு கேளிக்கையாக, ஒரு வேடிக்கையாக, ஒரு நகைப்பாக நாம் தமிழர் கட்சியை பார்த்தாங்க. அது என்னப்பா நாம் தமிழர் கட்சி, நாங்கெல்லாம் அப்ப தமிழர்கள் தானே, அது என்ன புதுசா நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நாம் தமிழர் என்ற கட்சி புதியதாக உருவாக்கப்பட்டதில்லை. ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தோற்றுவித்து அதற்கு பின்பாக அவர் திராவிடத்தோடு போய் சேர்ந்தாலும் நாம் தமிழர் கட்சி அப்படியே அவர் விட்டுட்டு போகும்போது என்ன சொன்னார்னா, எனக்கு அடுத்ததாக ஒரு தமிழன் வருவான், அந்த தமிழன் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை எடுத்து நடத்துவான், ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுவான் அப்படின்னு ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் சொன்னாரு. அதே மாதிரி நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி 2009 ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பின்பாக தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கென்று ஒரு அரசியல் பேசுவதற்கு ஒரு கட்சி வேண்டும், எங்களுடைய உரிமைகளை பேசுவதற்கும் எங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் பாதுகாக்க ஒரு கட்சி வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. 2009 ஈழத்தினுடைய படுகொலைக்கு பின்பாக இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி அதற்கு பின்னால ஒரு கட்சியாக உருவெடுத்தது. நாம் தமிழர் கட்சி கட்சியாக உருவெடுத்து 6 ஆண்டுகள் தேர்தலை சந்திக்கல அப்படிங்கும் போது எல்லாருமே பேசினாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு இயக்க அரசியல் தான், அங்கங்க கூட்டம் போட்டு பேசுவாங்க, அதுவும் அந்த கூட்டத்துக்கு ஒரு 20 பேர் 30 பேர் வருவாங்க. சீமான் என்ற ஒரு நபர் ஒரு திரைப்பட இயக்குனர், அவர் பாஞ்சாலங்குறிச்சி என்ற ஒரு திரைப்படம் பண்ணியிருக்காரு, அதற்கு பின்னால வீரநடை, அதுக்கு பின்னால வாழ்த்துக்கள் எல்லாம் பண்ணாரு. ஆனா தம்பி என்று ஒரு திரைப்படம் பண்ணும்போது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் பேசப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் யாரு, இவ்வளவு புரட்சிகரமான அரசியலை வந்து சினிமால பேச முடியுமா அப்படின்லாம் பார்த்தாங்க. அதற்கு பின்னால மாயாண்டி குடும்பத்தார் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் வந்ததுக்கு பின்னால திரு சீமான் அவர்கள் வந்து நடிகராகவும் பல பேருக்கு வந்து பரிச்சயமானார். அந்த படத்தை பார்க்கும்போது, எப்பா அந்த மாயாண்டி குடும்பத்தால நடிச்சாருலப்பா, அவர் தான்ப்பா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஆனா நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி அரசியல் ரீதியாக பெரிய அளவுல யாருமே பேசப்படல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியம், இந்த தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடம் என்ற வார்த்தையை சொல்லி பல ஆண்டுகளாக தமிழர்களை ஏமாற்றி தமிழர் அல்லாதோர் தமிழ்நாட்டை ஆள்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் திராவிடம். ஆனா அந்த திராவிடத்தை உடைத்து சுக்குநூறாக்கி தமிழ் தேசியம் தான் இங்க முதன்மையான குறிக்கோள், தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும் என்று மேடை தோறும் முழங்கினார் சீமான். அதற்கு பலன் கிடைத்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2016 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுறாங்க. அந்த தேர்தலில் தனித்து களமாடும் போது 234 தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சிக்கான வேட்பாளர்கள் நாம் தமிழர்ல இருக்காங்களா? சீமான் அவர்கள் 234 தொகுதி வேட்பாளர்களையும் அறிவித்து விடுவாரா? அவர் எப்படி பேசுவாரு, எப்படி அறிவிப்பாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணாங்கன்னா, தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. எல்லாருமே தேர்தல் சந்திக்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க தேர்தலுக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம் இதெல்லாம் பண்ணுவோம்னு ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் இத்தனை விழுக்காடு வந்து இடஒதுக்கீடு இந்த சமூகத்துக்கு கொடுப்போம், நாங்கள் இத்தனை மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுப்போம், இந்தந்த மாணவர்களுக்கு நாங்கள் சைக்கிள் கொடுப்போம், நாங்கள் வந்து காலை உணவு திட்டத்தை நாங்கள் கொடுப்போம், நாங்க வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்போம், காவிரி பிரச்சனைக்கு தொடர்ந்து போராடுவோம், இப்படி பல விஷயங்களை வந்து தேர்தல் அறிக்கைகளாக கொடுப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட அனைத்தையுமே இப்ப எத்தனை பேர் வாசிச்சு பார்த்திருக்காங்கன்னு தெரியல. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை நாம் தமிழர் கட்சி 2016 தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டமாவே கொடுத்துட்டாங்க. இந்த தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டத்தை பார்க்கும்போது எல்லாருமே என்ன கேட்டாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து சாத்தியமா, இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த அதே காலகட்டத்துல மேலை நாடுகள்ல இதெல்லாம் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய வலையொலிகள் மூலமாகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டர்நெட் மூலியமாக நம்ம எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த 2016 காலகட்டத்துல இணையதளம் பெரிய அளவுல இல்லைனாலும் அதற்கு பின்பாக 2016க்கு பின்பாக எல்லார் கையிலுமே கைபேசி வந்துடுச்சு, எல்லார்கிட்டயுமே வலையொலி இருக்கும், முகநூல் இருக்கும், எக்ஸ் தளம் இருக்கும், இப்படி தளங்களை நம்ம பயன்படுத்துறோம். அதற்கு பின்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். 2016 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடும் போது முதல் தேர்தல் அவர்களுக்கான சின்னம் என்பது தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட ஒரு சின்னம் தான். இரட்டை மெழுகுவர்த்தி என்ற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல நின்று 2016 234 தொகுதிகளையும் தனித்து போட்டியிட்டு ஒரு பெரிய நட்சத்திர வேட்பாளர்கள் கிடையாது, ஒரு சினிமா பின்புலம் கிடையாது, வாக்குகளுக்கு பணம் கொடுக்கல. அப்படி இருந்தும் தன்னுடைய கொள்கைகளை மூளை முடுக்கெல்லாம் பேசி பேசி நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் 1.1. அதற்கு பின்னால எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அரசியல்ல நாம் தமிழர் கட்சி பேசுற அரசியல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடாது, எப்போதுமே திராவிடம் தான், இங்க திராவிடம்னா பெரு கட்சிகள் தான், ஒண்ணு திமுக இன்னொன்னு அதிமுக. ஏன்னா ஆட்சியில இருந்த காங்கிரஸையே இங்க திராவிடம் தான் வீட்டி அடிச்சுது. இன்னைக்கு ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு திமுகவோட சில சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு பேரம் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால தமிழ்நாட்டு மண்ணுக்கு திராவிடம் தான் பேசிட்டு இருந்த அதே காலகட்டத்துல அரசியல்ல என்ன பேசினாங்க அப்படின்னா, திராவிடர்களே ஒன்றிணையுங்கள் அப்படின்னு பேசினாங்க. அதே திராவிடர்கள் ஒன்றிணையுங்கள் பேசக்கூடிய அதே சூழல்ல சீமான் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, தமிழ் மீட்சி பாசறை அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி திராவிடர்களுக்கு செம்மட்டியால ஒரு அடி கொடுத்தது போல அடிச்சு சுக்குநூறாக்குனாரு திராவிடத்தை. இந்த மண், இந்த மக்கள், இந்த மொழி, இந்த இனம், இதற்கான அரசியலை தான் நாம் தமிழர் கட்சி பேசுதுன்னு ரொம்ப தெளிவா சீமான் அவருடைய பாதையில ரொம்ப தெளிவாக இருந்தார். அதற்கு பின்னால இந்துக்களே ஒன்றிணைங்க அப்படின்னு சொல்லும் போது நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீரத்தமிழர் முன்னணின்னு ஆரம்பிச்சு மதவாத அரசியலுக்கு ஒரு சம்மட்டி அடியும் கொடுக்கப்பட்டது.
நீ என்ன செஞ்சாலும் எதிர் புரட்சி செய்வேன். யார் கற்பித்தது? அண்ணல் அம்பேத்கர். பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுட்டான். இந்த வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சான், அவனுக்காக தான் ஆரம்பிச்சேன்.
நான் வர்றதுக்கு முன்னாடி ஓம் காளி ஜெய் காளினா, இப்ப வேல்வேல் வெற்றி வேலுங்கிறான். எப்படி இருக்கு?
எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல 2019 தேர்தலில் வேலை இல்லை. ஏன்னா அவர்களுக்கு 2019 அவர்களுடைய பாராளுமன்ற தொகுதியில அவங்க போட்டியிடும் போது தங்களுடைய பிரதமர் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி பேசுவது வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல், ஒரு நிலத்துக்கான அரசியல், ஒரு மாநில அரசியல். இவங்க எப்படி வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தங்களுக்கான பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்லாம் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே பாராளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டாங்க, 40 தொகுதிகளையும் மீண்டும் தனித்தே களம் பண்ணாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல். எல்லாருமே சொல்லுவாங்க சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் நல்லா இருந்தா தானே நம்மளும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு வாய் வார்த்தைகளால பேசிட்டு இருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல சுற்றுச்சூழல் பாசறை அப்படின்னு ஒரு பாசறையை நாம் தமிழர் கட்சி வச்சிருந்தது. ஆனா எல்லா கட்சிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா மகளிர் அணின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதற்கு பின்னால மாணவர் அணின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதுக்கு பின்னால இளைஞர் அணின்னு வச்சிருப்பாங்க. இப்படி பல அணிகள் வந்து ஒவ்வொரு கட்சிகளையும் வச்சிருப்பாங்க. ஆனா குருதி கொடை பாசறை அப்படிங்கிற ஒரு பாசறையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி Tamil Nadu முழுக்கும் இந்த குருதி தேவைப்பட அனைவருக்குமே குருதி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விடயத்துல ரொம்ப தெளிவாக இருந்து இன்னைய வரைக்குமே அதை வந்து ரொம்ப சிறப்பாகவும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமான குருதியை தானம் செய்த ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா அது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஏன்னா இன்னை வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அதை தொடர்ந்து அதை சேவையாகவே செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி பல பாசறைகளை நாம் தமிழர் கட்சி வச்சிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த தேர்தல்களை களமாடும் போது இல்ல இல்ல நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பா ஏதாவது ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி போயிடும், 2021 தேர்தலெல்லாம் நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல சோபிக்காது, 2016 வாங்கின வாக்கையே வந்து நாம் தமிழர் கட்சி 2021 வாங்க மாட்டாங்க. ஏன்னா 2016 புதுசா யாரோ வந்திருக்காங்க, என்னமோ புதுசா பேசுறாங்க, அதற்காக மக்கள் வந்து வாக்கு போட்டிருக்கலாம். ஆனா 2021 தேர்தல்லாம் அப்படி கிடையாதுப்பா, இங்க தமிழ் தேசியம்லாம் எடுபடாது, திராவிடம் மட்டும்தான் இங்க எடுபடும் அப்படின்னு பேசிட்டு இருந்த அதே காலகட்டத்துல அதே நாம் தமிழர் கட்சி 2021 தேர்தலையும் தனித்து களமாடினாங்க. அப்போதும் எல்லாரும் என்ன பேசினாங்கன்னா, இந்த 2021 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருக்கலாம், ஆனா 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடாது, நாம் தமிழர் கட்சி இருக்காது, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியல் என்பது இனவாத அரசியல், அது வெறுப்பு அரசியல், அது பாசிச அரசியல், அது சாவலிசம் அரசியல் இப்படின்னு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போது நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுச்சுன்னா, அப்ப திராவிடம் என்பது என்ன? அது இன வெறுப்பு இல்லையா? அது இனவாதம் இல்லையா? அது பாசிசம் இல்லையா? அது சாவலிசம் இல்லையா? அப்ப என்ன கேக்குறீங்கன்னா, திராவிடம் என்பதும் ஒரு இனத்தை குறித்து அதற்கான அரசியல் தானே. அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, திராவிடம் என்று ஒரு இனம் இருக்கிறதா? திராவிடம் என்று ஒரு மொழி இருக்கிறதா? திராவிடம் என்று ஏதாவது ஒரு இடத்துல வரலாறுகள்ல திராவிடம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கான்னு கேட்டா இல்ல. அப்ப எப்படிப்பா அந்த திராவிடம் உள்ள வந்தது அப்படின்னா, அதற்கு ஈரோட்டு பெரியார் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஈவேரா ராமசாமி அவர்கள் தான் இந்த திராவிடம்ங்கிற வார்த்தையை கொண்டு வந்தாரு. அந்த திராவிடம் என்ற வார்த்தை கால்டுவெல் கொண்டு வரப்பட்டது, கால்டுவெல்லால கொண்டு வரப்பட்டது. அதை வந்து பயன்படுத்தி நம்ம எல்லாம் தெலுங்கர்கள், தமிழர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான் திராவிடம்னு சொல்லி இதை ஒரு உருட்டா உருட்டி 70 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களுடைய தலையில மிளகா அரைச்சி நீங்க வந்து பூசினதெல்லாம் போதும், இங்க திராவிடத்துக்கும் வேலை இல்லை, இந்திய தேசியத்திற்கும் வேலை இல்லை, இந்த மண் தமிழர்களுடைய மண், இந்த மொழி பேசக்கூடியவர்கள் தமிழர்கள், எங்கள் இனத்துக்கான அரசியலை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி மீண்டும் சீமான் 2026 தேர்தலில் களம் காண்றாரு. அப்போதும் எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2024 தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் சீமான் போட்டியிடுறாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு சின்னத்தை வாங்குறாரு. இந்த தேர்தல்ல அவருக்கு சின்னமே கிடைக்கல. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிட்டாரு 2021ல. அந்த கரும்பு விவசாய சின்னத்தையும் வேறு ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. அதனால இந்த தேர்தலில் சீமான் புதிய சின்னத்துல போட்டியிடுவாரு. அந்த சின்னத்தையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இன்னும் குறுகிய காலகட்டத்துல தேர்தல் ஆரம்பிக்க போகுது. இந்த காலகட்டத்துல எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த சின்னங்களை சேர்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அப்போது சீமான் அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தால ஒதுக்கப்பட்ட சின்னம் தான் ஒளி வாங்கி. அந்த ஒளி வாங்கி அந்த மைக் சின்னம் இருக்குல்ல, அந்த மைக் சின்னத்தை கொண்டு போய் மூலை முடுக்கெங்கும் ஒவ்வொரு கிராமங்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் கொண்டு போய் சேர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய அரசியல்லையே பணம் கொடுக்காம வேலைக்கு ஆட்கள் வைக்காம ஒரு IT wing இயங்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். 24 மணி நேரமும் ஒரு IT wing இயங்குது அப்படின்னாலும் அது நாம் தமிழர் கட்சி தான். படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான். இப்படியெல்லாம் இருந்தது. சரி பரவாயில்ல, சின்னம் வாங்கிட்டாங்க, இந்த மைக் சின்னத்தை வச்சு இவங்க எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கிட முடியும்? ஏன்னா இது வந்து காங்கிரசுக்கும் பாஜகவுக்குமான ஒரு போர். மத்தியில பாஜக வரப்போகிறதா, காங்கிரஸ் வரப்போகிறதா? இந்தியாங்கிற ஒரு கூட்டணியை நாங்க உருவாக்கி இருக்கோம், அடுத்து NDA கூட்டணியை உருவாக்கி இருக்கோம். இந்த கூட்டணி ரெண்டு கூட்டணிகளுக்கும் ஆதரவு கொடுக்காம தனித்து நான் களமாடுறேன்னு சொல்றாரு. தனித்து களமாடுனா சீமான் அவர்களால பெரிய அளவுக்கு எல்லாம் வாக்கெல்லாம் வாங்க முடியாது. சீமானை வந்து நம்பி யாரும் வாக்கும் செலுத்த மாட்டாங்க. ஏன்னா இது பாராளுமன்ற தேர்தல், ஒரு பிரதமர் வேட்பாளர் யார் என்றே தெரியாம சீமானுக்கு எப்படி மக்கள்லாம் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை பெரிய அளவுல அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் வைத்தாங்க. அது மட்டும் இல்லாம சாதாரண பொதுமக்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் எப்படியாவது அரசியல்ல ஜெயிக்கணும், தொடர்ச்சியாக நாங்க எத்தனையோ திராவிட கட்சிகளை நம்பி நம்பி ஏமாந்துட்டோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் தான் வந்து நிக்கிறார் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் புதிய வாக்காளர்கள், இளைய சமுதாய பிள்ளைகள், சீமான் பேசக்கூடிய இந்த அரசியலை வேற யாராலையுமே பேச முடியாது. ஏனென்று சொன்னால் அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை சீமான் அவர்கள் பேசுறாரு. இதுவே சீமான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை வேற ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகள் வச்சிருந்தா உடனடியாக வேற ஏதாவது ஒரு கட்சியில போயிட்டு எனக்கு எத்தனை சீட்டு தருவீங்க, எவ்வளவு நோட்டு தருவீங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சிருப்பாங்க. ஆனா தான் கொண்ட கொள்கையில ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த இனத்திற்கான ஒரு அரசியலை வந்து சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னு இளைய சமுதாய பிள்ளைகள் ஒரு புறம் சீமான பின்தொடர ஆரம்பிச்சாங்க. அதற்கு பின்னால இடைத்தேர்தல். ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளும் கட்சி எதிர்கட்சி போட்டியிடுவாங்க. வேற யாரும் அந்த பெரிய அளவுல அந்த தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய அதே சூழல்ல ஈரோட்ல இடைத்தேர்தல் வரும்போது முதல் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. போன 2021 தேர்தலை விட அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அந்த தொகுதிகளில் பெற்றிருந்தாங்க. அதற்கு பின்பாக மீண்டும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதற்கு பின்பாக மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி போட்டியிடும் போது எதிர்கட்சியான அதிமுக கூட அந்த தேர்தலில் போட்டியிடல. ஏனென்று சொன்னால் கடந்த தேர்தலில் ஆட்டு மந்தைகளை வந்து ஆடுகளை அடைப்பது போல மக்களை அடைச்சிருந்தாங்க. பெரிய அளவுல பணத்தை வந்து மக்களுக்கு கொடுத்து வாக்குகளை ஆளும் கட்சி பெற்றுச்சுன்னு எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு வைத்து விட்டு அந்த தேர்தலில் போட்டியிடல. ஆனால் ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது, நான் இந்த அரசியல் களத்துல நேரடியாக திமுகவை எதிர்க்கிறேன், நான் கண்டிப்பா இந்த தேர்தலில் போட்டியிடுவேன்னு சொல்லி மீண்டும் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிட்டாங்க. அப்போதே நாம் தமிழர் கட்சி எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, எதிர்கட்சியே போட்டியிடல, ஆனா நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. அது மட்டும் இல்லாம பெரியார் என்ற பிம்பத்தை சீமான் அவர்கள் உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதனால இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுல வாக்குகள்லாம் விழாது அப்படின்னு சொன்னாங்க.
அந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு கிட்டத்தட்ட 24,000 வாக்குகளுக்கு மேல பெற்று நீங்க சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டினாரு. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் மேல இந்திய அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்கள்ல இல்லாத ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் மேல மட்டும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா பொய் குற்றச்சாட்டுகள். தொடர்ச்சியாக சீமான் மேல பொய் குற்றச்சாட்டுகள், பெரிய பெரிய வதந்திகள், அவர் மேல மிகப்பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டுகள், இப்படி பல குற்றச்சாட்டுகளையும் பல விமர்சனங்களையும் தொடர்ந்து சீமான் மேல வச்சுக்கிட்டு இதோட சீமான் அவர்களுடைய கூடாரம் காலி. சீமான் கட்சியில இருந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து மாவட்ட நிர்வாகிகள் போயிட்டாங்க, மாநில நிர்வாகிகள் போயிட்டாங்க, ஒன்றிய தலைவர்கள் போயிட்டாங்க, நகர தலைவர்கள் போயிட்டாங்க, சீமான் கட்சியே காலி ஆயிட்டு, சீமான் கட்சியில ஆள் இல்ல அப்படின்லாம் பேசிட்டு இருந்த அதே காலகட்டம் மீண்டும் 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் 40 தொகுதிகளையும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. அப்ப எல்லாருமே சொன்னதுதான், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுக்கு வாக்கு வாங்க மாட்டாங்க, புதிய சின்னம், ஒளி வாங்கி சின்னம், அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்டையும் சேர்க்க முடியாது அப்படின்ற அதே காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சி Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெங்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒளி வாங்கி சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகள், 8.22 விழுக்காடு வாக்குகளை பெற்று ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவானது. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், அது எப்படிப்பா நாம் தமிழர் கட்சி 8.22 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க, பணம் கொடுப்பதில்லை, கோட்டர் கொடுப்பதில்லை, கோழி பிரியாணி கொடுப்பதில்லை, அப்படி இருந்தும் எப்படி சீமானுக்கு வாக்குகள் விழுதுன்னா, சீமான் என்ற ஒரு நபர் நேர்மையின் மகன், உண்மையின் மகன், தமிழ் இனத்திற்கான ஒரு மகன் அப்படிங்கிறத மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியல. எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தது என்னன்னா, நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி வந்து ஒரு முருங்கை மரம், அந்த முருங்கை மரத்தை ரொம்ப சுலபமாக வீழ்த்தி விடலாம்னு நினைச்சாங்க. உண்மையாகவே ஒரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும், நாம் தமிழர் முருங்கை மரம் அல்ல, நாம் தமிழர் கட்சி ஆலமரம். தமிழ் இனத்திற்கான அரசியல் பேசக்கூடிய ஒரே அரசியல் கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி இதோட முடிஞ்சிருச்சுங்க. 2024 தேர்தலில் ஏதோ மக்கள் வாக்கு செலுத்திட்டாங்க. 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியால பெரிய அளவுல வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசவும் முடியாது, அவங்களோட கொள்கைகளை சேர்க்கவும் முடியாது, நாம் தமிழர் கட்சி வாக்குகளையுமே வாங்காது. ஏன்னு சொன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் உருவாயிடுச்சு, அந்த கூட்டத்தை பாத்தீங்களா, 2026 தேர்தலில் சீமான்லாம் போட்டியிட முடியாது, சீமான் அப்படியே போட்டியிட்டாலுமே 8.22 விழுக்காடு வாக்குகளை வாங்கவும் மாட்டாரு, ஏன்னா புதிய வாக்காளர்கள் நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருந்த ஒரு சூழல். அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களை சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டாரு, கிறிஸ்தவர்களை தவறாக பேசிட்டாரு, அதனால கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளோ இஸ்லாமியர்களுடைய வாக்குகளோ நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் போகாது, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வெளில போயிட்டாங்க, களத்துல இறங்கி வேலை செய்ய ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே சூழல்ல உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன ரிப்போர்ட் அப்படின்னா, 2026 தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி குறைந்தது 15 முதல் 18 விழுக்காடு வாக்குகளை பெறும். நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு வாக்காளர்கள் புதியதாக உருவாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அரசியல் களத்துல தனித்து களமாடக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தவறாக பேசின சீமானுக்கு எப்படி வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்ப உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீமான் அவர்களை வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மதவாத அரசியலை வந்து சீமான் பேசுறாருன்னு சொல்லியும், பாஜகவினுடைய பி டீம் சீமான் அப்படின்னு சொல்லியும் நிறைய திராவிட கட்சிகளும் சோசியல் மீடியா இன்ஃபுளுசரும் நிறைய பதிவுகளை போட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா நிறைய வலையொலிகள்ல வாடகை வாய்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி பிஜேபியினுடைய பி டீம், நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, நாம் தமிழர் கட்சி கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது, நாம் தமிழர் கட்சியில வந்து போயிட்டீங்கன்னா அவங்க வந்து மூளை சலவை செஞ்சிருவாங்க அப்படிலாம் சொல்லப்பட்டு நிறைய வாடகை வாய்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதே சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்கான கட்சி. அவர்கள் இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களாக மதவாதிகளாக பார்ப்பதில்லை, இஸ்லாமியர்களையும் தமிழர்களாக பார்க்கிறாங்க, கிறிஸ்தவர்களையும் தமிழர்களாக பார்க்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் தான் குரல் கொடுப்பாரு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் தான் குரல் கொடுப்பாரு. ஏனென்று சொன்னால் நாம் பேசிய அனைத்துமே பொய்யாகி விட்டது. தொடர்ச்சியாக கிறிஸ்தவ அமைப்புகள் நடத்தக்கூடிய கேள்வி பதில்களுக்கு சீமான் பதிலளிக்கிறாரு, இஸ்லாமிய அமைப்புகள் நடத்தக்கூடிய கேள்விகளுக்கு அதற்கும் சீமான் பதிலளிக்கிறாரு. தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனைக்கு களத்துல போறாரு. எந்த சமூகத்தை இந்த தமிழ் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட சமூகம், வீழ்த்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த சமூகம் தான் தமிழ் சமூகத்தினுடைய ஆதிக்குடி, தமிழ் குடி. அவர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னால பஞ்சம நிலமீட்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சீமான் அவர்கள் கையில் எடுத்து போராட்டம் பண்றாரு, ஒரு பேரணி நடத்துறாரு. அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா மீனவர்களுடைய பிரச்சனைக்கு பேசுறாரு, அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுடைய பிரச்சனைக்கு பேசுறாரு, அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு பேசுறாரு. அதுக்கு பின்னால அனைத்து பிரச்சனையும் பேசின சீமான் திடீர்னு மரங்களுக்காக பேசுறாரு. மரங்களுக்காக பேசுவோம், மரங்களோடு பேசுவோம்ங்கிறாரு. இன்னைக்கும் சில தற்கொலைகள் என்ன பண்றாங்கன்னா, சீமான் வந்து மரங்களுக்காக மாநாடு போடுறாரு, அந்த மாநாட்டுல சீமான் நிக்கக்கூடிய மேடை கூட மரத்தால செஞ்சதுதான், சீமான் பேசக்கூடிய அந்த ஒளி வாங்கி இருக்குல்ல, அந்த ஒளி வாங்கி போடக்கூடிய டேபிளும் மரத்தால செஞ்சதுதான், அப்புறம் எப்படிங்க சீமான் மரங்களுக்காக பேசுறேன்னு சொல்லக்கூடிய தற்குறிகளுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். மரங்கள் நம்மளுடைய வீட்டு தேவையிலிருந்து அனைத்து விதமான தேவைகளுக்கும் நம்ம மரங்களை பயன்படுத்திக்கிறோம், அது தவறு இல்லை. ஆனா காடு அழிப்பு என்ற ஒன்று இருக்கு. அதை முதல்ல புரிந்து கொண்டு இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்குறிகள் பதிவு போடுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். முதல்ல சீமான் யாருக்காக பேசுறாரு? இந்த மரங்களுக்காக பேசுவதனால மரங்கள் சீமானுக்கு வாக்களிக்க போகிறதா? ஏன் சீமான் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு சில தற்குறிகள் இணையதளங்கள்ல பதிவுகள் போட முடிகிறது. நம்ம இல்லாம மரங்கள் வாழும், ஆனா மரங்கள் இல்லாம நம்மால் வாழவே முடியாது. நாம் சுவாசிப்பதற்கான காற்று மரங்கள் தான். அந்த மரங்கள் கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் தான் நமக்கான சுவாச காற்று. எப்படி ஒரு மனிதனுக்கு நுரையீரல் என்பது முழு உடலுக்கு தேவையோ, அதே போல இந்த நிலப்பரப்புக்கு காடுகள் என்பது ஒரு நுரையீரல் போல. அந்த காடுகளை நீங்க அழித்து விட்டீங்கன்னா நம்மளால சுவாசிக்க முடியாது. அந்த மரங்களை பாதுகாக்கணும்னு சீமான் பேசுறாரு. அதனால இந்த மக்கள், இந்த சமூகம், இந்த இனம் சீமானுக்கு வாக்கு செலுத்தும். அது மட்டும் இல்லாம நீங்க பாருங்க, தொடர்ச்சியாக சீமான் வந்து எல்லா பிரச்சனையும் கையில் எடுத்து பேசுறாரு. மக்கள் எங்கேயாவது ஒரு போராட்டம் பண்றாங்களா, அந்த இடத்துக்கு களத்துல போயிடுறாரு. இனத்துக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் போறாரு, ஆனா மரத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் சீமான் தான் போறாரு அப்படின்னு இந்த தமிழ் சமூகம் சீமானை உற்று நோக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழக வெற்றி கழகம் வந்த புதியதுல புதிய மாற்றத்தை கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட ஒரு கொள்கை இருக்கும், அவங்க கிட்ட ஒரு கோட்பாடு இருக்கும். முதல் மாநாடு விக்கிரவாண்டியில பாத்தீங்களா, விசாலையில மிக பிரம்மாண்டமாக போட்டிருந்தாங்க.
மதுரையில மாநாடு போட்டாங்க, ரெண்டாவது மாநாடு. அந்த மாநாட்டிலேயே தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு தற்குறி கட்சி, அந்த தற்குறிகளுக்கு அரசியலும் தெரியாது, ஒன்னும் தெரியாது, இவர்களுக்கு நாம் வாக்களித்து விட்டால் நம்ம நாமே மீண்டும் வீழ்த்தி விடுவோங்கிற காரணம் ஒண்ணு இருக்கு. அதனால சீமான் அவர்களின் மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா இஸ்லாமிய சமுதாயம் வந்து சீமான் பின்னால நிக்க ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ச்சியாக சீமான் இஸ்லாமியர்களுக்கான எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்திருக்காரு. இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடந்த காலங்கள்ல கேரளா ஸ்டோரி படமாக இருக்கட்டும், காஷ்மீர் ஃபைல் படமாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ திரைப்படங்கள் வெளியிடும் போது அந்த மண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா சீமான் போராடுவது மாரி இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் சீமான் போராடுவார்னு சொல்லி சீமான் போராடி அந்த போராட்டத்தையும் வெற்றிகரமா முடிச்சு காட்டாரு. அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய சிறைவாசிகள், தொடர்ச்சியாக இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடயத்துல எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் வந்து நாடக அரசியல் ஆண்டாலும் சீமான் அவர்கள் மட்டும்தான் இன்னை வரைக்கும் குரல் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கோவை பாஷாவினுடைய இறப்புக்கு நேரடியாக சென்று அவர் என்னுடைய தகப்பன், அவருடைய என்னுடைய அப்பா, அவருடைய இறப்புக்கு நான் வருவேன்னு சொல்லி அந்த இடத்துல நின்றாரு. வேற எந்த இஸ்லாமிய தலைவர்கள் கூட அங்க போகல. நான் தான் இஸ்லாமியர்களுக்கு அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய ஜவாஹிருல்லா கூட போகல. ஜவாஹிருல்லா போன்ற எச்சைத்தனமான அரசியல்வாதிகள் கூட செய்யாத ஒரு காரியத்தை இந்த தமிழ் சமூகத்தை சார்ந்த இஸ்லாமியர்கள், என்னுடைய சொந்தங்கள் அவர்கள், என்னுடைய ரத்தங்கள், என்னுடைய மாமா மச்சான் தான் இஸ்லாமியர்கள், இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்டவன் தான் இஸ்லாமியன் சொல்லி களத்துல போய் நின்று கோவை பாஷா அவர்களுடைய இறப்புக்கு கடைசி வரை கூட இருந்த ஒரே ஒரு இந்திய அரசியல்வாதி, இந்திய அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒற்றை இந்திய அரசியல்லையே மனிதநேய மிக்க ஒரு அரசியல்வாதினா அது சீமான் மட்டும்தான். எல்லாருமே அரசியலுக்கு வேணா சாயங்கள் பூசுவாங்க, மத சாயங்கள், சாதிய சாயங்கள். ஆனா எதையுமே பூசப்படாம இன்னைய வரைக்கும் ஒரு சாதிய சாயமோ ஒரு மத சாயமோ பூசாம ஒரு தமிழ் இனத்திற்கான சாயத்தை சீமான் மீது பூசிக்கொண்டு இருக்கும் வரையிலும் சீமானுடைய வெற்றியை ஒருபோதும் யாராலையும் தடுக்க முடியாது. 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியிலும் தனித்துதான் களமாடுகிறது. இப்போதும் நிறைய பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, என்னப்பா யாரு கூட கூட்டணிக்கு போக மாட்டீங்களா, அதிமுக கூட கூட்டணிக்கு போக மாட்டீங்களா, விஜய் கூட கூட்டணிக்கு போக மாட்டீங்களா அப்படின்னு. அப்போதும் சீமான் சொன்ன ஒரே வார்த்தை, நான் கொண்ட கொள்கைக்கு உண்மையாக இருந்தா கூட்டணிக்கு வரலாம், ஆனா நான் யாரு கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டேன். தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, நான் ஊழலை ஒழிக்க வந்திருக்கேன், எந்த கட்சியோடு சேர்ந்து ஊழலை ஒழிக்கலாம் நீங்களே சொல்லுங்கன்னு கேள்வி முன் வச்சுட்டு அவர் அவருடைய அரசியலை நோக்கி போயிட்டு இருக்காரு. 234 தொகுதியிலும் தனித்து களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் மக்களுடைய மனங்களை வென்று, இன்னும் சொல்லணும்னா எல்லா பிரச்சனைக்கும் சீமான் மட்டும்தான் போராடுறாரு. எந்தெந்த பிரச்சனைக்கெல்லாம் சீமான் போய் களத்துல நின்றாரோ அத்தனை வாக்குகளும் சீமானுக்காக இந்த 2026 தேர்தலில் அவருடைய விவசாய சின்னத்துல விழுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி 15 விழுக்காடு முதல் 18 விழுக்காடு வாக்குகளை இந்த 2026 தேர்தலில் பெறுவது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் நுழைய போறாங்க. அந்த ரிப்போர்ட்டை தான் உளவுத்துறை கொடுத்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பார்த்த திராவிட கட்சிகள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்ன காரணம்னா, நம்ம மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கோம், பெரிய பணபலம், படைபலம், எல்லா பலமும் வச்சிருக்கோம், வாக்குகளுக்கு பணமும் கொடுக்குறோம். அப்படியெல்லாம் இருந்தும் நமக்கே விழாத வாக்குகள் எப்படி சீமானுக்கு விழும்னா, அதுக்கான விளக்கம் மீண்டும் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.